ஃப்ரெண்ட்ஸ், Maadi Thottam த்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி செடிகளில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் செடிகளில் மொட்டுகள் வைக்கிதானா கட்டாய் கீழே விழுந்துருது அப்படின்னா இந்த ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். சில நேரங்களில் என்ன ஃபர்டிலைசர் பயன்படுத்தினாலும் செடியில் பூக்கள் பூக்கவே பூக்காது. அதுக்கு முக்கியமான காரணம் சன்லைட். செம்பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே டைரெக்டாக ஒரு 6 to 7 மணி நேரம் சன்லைட்டில் இருந்தால் மட்டும்தான் செடியில் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். அதே மாதிரி செம்பருத்தி செடியில் மாவுப்பூச்சி தாக்குதல் வராமல் நம்ம பாதுகாக்கணும். மாவுப்பூச்சி தாக்குதல் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எறும்புகள் வர ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் மாவுப்பூச்சி தாக்குதல் வரும். அதனால் நீங்கள் எறும்புகளை கண்ட்ரோல் பண்ணாலே மாவுப்பூச்சி தாக்குதல் இல்லாமல் செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் மண்ணில் கலந்து விடுங்க. இல்லை அப்படின்னா கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்னதாக உடச்சிட்டு ஒரு சின்ன துண்டை வந்து நீங்கள் மண்ணில் வந்து புதைச்சி வச்சுருங்க. அடுத்தது ஃபர்டிலைசர். தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு மாதத்துக்கு ஒரு முறை நான் பயன்படுத்தக்கூடிய ஃபர்டிலைசர் கடுகு பவுடர், அது கூடவே வெந்தய பவுடர். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ரெண்டுமே சம அளவில் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் 2 செடிக்கு பயன்படுத்த முடியும். உங்ககிட்ட எத்தனை செடி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கோங்க. வெந்தயத்தையும் கடுகையும் நீங்கள் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி களைச்செடிகள் எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு தொட்டியோட மண்ணை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு தொட்டிக்கு அரை ஸ்பூன் இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. பயன்படுத்துறதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முறை நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு எப்போதும் போலவே செடிக்கு நல்லா நிறையா தண்ணி ஊற்றி விடுங்க. இந்த ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.